யமதர்மன் ஒரு குருவியை வெகு நேரமாக உற்று பார்த்துக் கொண்டிருந்தார். இதை தற்செயலாக கவனித்த கருடன் பதறிப்போனது. ஐயோ, இந்த குருவிக்கு ஆயுள் முடிந்துவிட்டது போலிருக்கிறதே, எப்படியாவது இதை காப்பாற்றியே ஆக வேண்டும் என்று எண்ணியது. அக்குருவியை தன் அலகால் மெதுவாக பற்றிக் கொண்டு மின்னல் வேகத்தில் பறக்கத் தொடங்கியது. பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் ஒரு அடர்ந்த காடு இருந்தது. அங்கே இருந்த ஒரு மரப்பொந்தில் மகிழ்ச்சியுடன் அந்த குருவியை விட்டது. ஆனால் அந்த பொந்தில் ஏற்கனவே ஒரு பாம்பு சுருண்டு படுத்துக் கொண்டிருந்தது. அது கண்ணிமைக்கும் நேரத்தில் அக்குருவியை கவ்வி விழுங்கிவிட்டது. நடந்ததைக் கண்ட கருடன் மனம் பதைபதைத்துப் போனது. ஐயோ, குருவியின் உயிரை காப்பாற்ற நினைத்து நானே அதற்கு யமனாகிவிட்டேனே என்று புலம்பி வருந்தியது. அப்போது யமதர்மன் புன்னகையுடன் சொன்னார், நான் அந்த குருவியை பார்த்தது இங்கிருக்கும் இந்த குருவிக்கு எப்படி பல்லாயிரம் மைல்கள் கடந்து மரணம் வரும் என்றுதான். ஆனால் விதி வலியது. நடக்க வேண்டியது நடந்தே தீரும். நீதி, எது நடக்க வேண்டுமோ அது நடந்தே தீரும். நாம் எவ்வளவு முயற்சி செய்தாலும் சில சமயம் அதை மாற்ற முடியாது. எனவே நடக்க இருக்கும் விஷயங்களைப் பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிராமல் வாழ்க்கையை சந்தோஷமாகவும் மன நிம்மதியுடனும் வாழ வேண்டும்.